ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், பார்வையற்ற குதிரைக்கு கிடைத்த கிருபை. ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். ஒரு புல்வெளியில் இரண்டு குதிரைகள் மேய்ந்து கொண்டிருந்தன. சற்று தூரத்திலிருந்து நாம் பார்க்கும்போது இரண்டு குதிரைகளும் மற்ற குதிரைகளைப் போலவே காணப்பட்டன. ஆனால் நீங்கள் ஒரு குதிரையின் அருகாமையில் சென்றால் குறிப்பிடத்தக்க வேறுபாட்டை அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் அருகில் செல்வதை கூட அதனால் உணர்ந்து கொள்ள முடியாதது போலவே நிற்கும். அதன் கண்களை உற்று நோக்கினால் அந்த குதிரை பார்வையற்ற குதிரை என்பதை அறிந்து கொள்ள முடியும். பார்வையற்ற குதிரை என்ற காரணத்தினால் அதன் உரிமையாளர் அதை நிராகரிக்க மனதற்றவராய் அதையும் பரிவோடு பராமரித்து வந்தார். உரிமையாளர் நிலையில் இது ஒரு ஆச்சரியமான காரியம்தான். ஏனெனில் அவருக்கு அந்த பார்வையற்ற குதிரை எந்த பயனுமற்ற பாரமான குதிரைதான். நீங்கள் இன்னும் சற்று உன்னிப்பாக கவனித்தால் அதன் அருகில் நின்று மேய்ந்து கொண்டிருக்கும் மற்றுமொரு குதிரையின் கழுத்து வாரில் ஒரு மணி கட்டப்பட்டிருக்கின்றது. அந்த மணி ஓசையை பார்வையற்ற குதிரை மேய்ந்து கொண்டிருந்தாலும் தன் காதுகளை வளைத்து மிகுந்த கவனத்தோடு கேட்டுக்கொண்டே இருப்பதை நாம் கவனிக்க முடியும். மணி கட்டப்பட்டிருக்கும் அந்த குதிரையும் அடிக்கடி தன் தலையை அசைத்து மணி ஓசை எழுப்புகிறது. இப்பொழுது மேய்ச்சல் முடிந்து வீட்டிற்கு திரும்பும் வேளை வந்துவிட்டது. மணி கட்டியிருக்கும் குதிரை மணி ஓசை எழுப்பிக் கொண்டே செல்லுகிறது. பார்வையற்ற குதிரை ஓசை வரும் திசையை துல்லியமாக அறிந்து பின் செல்லுகிறது. மணி கட்டிய குதிரை மணி ஓசை எழுப்புவதோடு திருப்தி அடைந்து விடாமல் அடிக்கடி பின்னால் திரும்பி பார்த்து பார்வையற்ற தனது நண்பனாகிய குதிரை சரியாக பின்தொடர்ந்து வருகிறதா என்பதை சரிபார்த்து கொள்கிறது. பார்வையற்ற குதிரை மெதுவாக சென்றாலும் என் நண்பன் என்னை தவறான வழியில் நடத்த மாட்டான் என்ற நிச்சயத்தோடு செல்வதை காண முடியும். சில வேளைகளில் பார்வையற்ற குதிரை பின்தொடர்வதில் பின்தங்கிவிட்டால் மணிகட்டிய குதிரை பொறுமையோடு நின்று அழைத்துச் செல்வதை பார்த்தால் காண்கிறவர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. இந்த மிருகங்களின் அறிவையும் வழி நடத்துதலையும் சிந்தித்து பாருங்கள். இந்த குதிரைகளின் உரிமையாளரைப் போலவே அன்புள்ள நமது ஆண்டவரும் நாம் குறையுள்ளவர்கள், பிரச்சனைக்குரியவர்கள், பயனற்றவர்கள், பாரமானவர்கள் என்ற நிலையில் இருந்தாலும் அவர் நம்மை நிராகரித்து விடவில்லை அல்லது அழித்து விடவில்லை. நம்மை பரிவோடு கண்காணிக்கிறார். மணிகட்டிய குதிரை வழிகாட்டியது போல நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய தேவைகளுக்கு ஏற்ப மனிதர்கள் மூலம் தயவு கிடைக்க செய்கிறார்.
சில வேளைகளில் அந்த பார்வையற்ற குதிரை மெல்லிய மணியோசையை கூர்ந்து கவனித்து பின் செல்வது போன்ற நிலையை அவருடைய மெல்லிய சத்தத்தை கொண்டு அல்லது அவரது வார்த்தைகளை கொண்டு நம்மை வழிநடத்துகிறார். அவற்றிற்கு நம்முடைய செவிகளும் சிந்தையும் விழிப்புடன் இருந்து பின் செல்ல வேண்டும். சில வேளைகளில் நம்மை மணிகட்டிய வழிகாட்டி குதிரையைப் போல மற்றவர்களை பரிவோடும் கரிசனையோடும் வழி நடத்துகிறவர்களாக நம்மை நியமிக்கின்றார். அப்பொழுது இந்த மணிகட்டிய வழிகாட்டி குதிரையைப் போல அநேகரை பொறுப்போடு சரியான வழியை கண்டுகொள்ளத்தக்கதாக நாம் நடத்த வேண்டும். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.